Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips tamil tech channel, அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலைஞர் உரிமை தொகை, அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கிடைக்காம இருக்குது. ஸோ வந்து திரும்பியும் வந்து ஆட்கள் சேர்க்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னென்ன நமக்கு டாக்குமெண்ட்லாம் தேவை, எதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நம்ம கரெக்டாக வச்சுருக்கணும், எது எதெல்லாம் நமக்கு இம்பார்ட்டன்ட், அதே ஆதார் வந்து சீடிங் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி எப்படி பார்க்கலாம், அந்த மாதிரி சொல்லி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கலைஞர் உரிமை தொகை பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரீஓப்பன் பண்ணுறாங்க. யார் யாருக்கெல்லாம் வராமல் இருக்கோ அவங்களாம் ரீ அப்ளிகேஷன் கொடுக்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூ கார்டு நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் வந்து தகுதி வாய்ந்தவங்க, யாரெல்லாம் வந்து தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிபிடி அப்படிங்கிறது என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர், எந்த ஒரு ஸ்கீம் ஆகட்டும் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆதாரை வந்து மையமாக வச்சு தான் கொடுக்குறாங்க. ஆதாரில் எந்த அக்கௌண்ட் லிங்க் ஆகிருக்கோ அந்த அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக பணம் போகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் வரும், நான் ஆதார் கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன், ஸோ ஆதார் லிங்க் ஆகிருக்குமே அப்படின்வாங்க. அப்படி கிடையாது. ஆதார் கொடுத்து நம்ம லிங்க் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் இந்த ஆதார் சீடிங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்குக்கு தான் ஆகும். அது எந்த பேங்க்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணி வச்சுக்கணும். எல்லா அக்கௌண்ட்டுக்கும் ஆதார் கேட்பாங்க, பேன் கார்டும் கேட்பாங்க. ஆனால் வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக போய் நம்ம வந்து சீடிங் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக சீடிங் ஆகிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த post Indian post payment bank open பண்ணிங்கன்னா டேரெக்டாக அவங்க வந்து சீடிங் பண்ணியே கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த பேங்க் ஓப்பன் பண்ணவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுவும் பண்ணிக்கோங்க. மற்ற எல்லா பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா சீடிங் பண்ணுறாங்க. யூகோ பேங்க், அப்புறம் கனரா பேங்க், அவங்களாம் சீடிங் பண்ணுறாங்க. சீடிங் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆதார் கூட டேரெக்டாக லிங்க் பண்ணிடுவாங்க. அந்த உங்கள் ஆதார் நம்பரை வச்சு நம்ம பேமெண்ட் போட்டோம்னா டேரெக்டாக அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ அதுதான் வந்து இந்த சீடிங். ஸோ இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஆதார் கார்டு இருக்குது, ஆனால் சீடிங் ஆச்சா இல்லையா, எந்த பேங்க்கோட சீடிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம ரெண்டு வழியில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த D B T Bharat dot G O dot in இந்த வெப்சைட்டில் வந்து பார்க்கலாம். அப்படி இல்லை எனக்கு இந்த வெப்சைட்டில் எனக்கு யூஸ் பண்ண தெரியாதுங்கிறவங்க டேரெக்டாக ஆதார் வெப்சைட் போயிருவீங்க. சிம்பிளாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம் உங்களோட ஆதார் வெப்சைட், அதாவது பார்த்தீங்கன்னா e Aadhaar dot U I D A dot G O V dot அப்படிங்கிற இணையதளத்தை வந்துருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி இல்லையா இந்த இடத்துல பாருங்கள் பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு லாகின் ஆப்ஷன் தான் போகும். இப்போ நம்மளோட பேங்க் நம்ம கிளியர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் சீடிங் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லி. சரிங்களா காய்ஸ்? இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் ஆதார் கொடுத்த மொபைல் நம்பர் வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் வந்து எனக்கு என்ன பேங்க் வந்து சீடிங் ஆயிருக்குன்னு தெரியாதவங்க இதை யூஸ் பண்ணி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எந்த பேங்க் வந்து சீடிங் ஆயிருக்குன்னு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பனே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் சீடிங் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ச சமயத்தில் நீங்கள் ஒரு குழுவாகட்டும், அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு பர்பஸ்க்காக ஏதோ ஒரு கம்பெனி ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அவங்க உங்களுக்கு உங்கள் ஆதார் வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரூஃப் கொடுக்காம எந்த ஒரு அக்கௌண்ட்டும் ஓப்பன் ஆகாது. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்கௌண்ட் எனக்கு இல்லவே இல்லை, எப்படி ஓப்பன் ஆச்சுன்னே தெரியலங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் புதுசாக ஒரு India post payment account open பண்ணி கூட நீங்கள் அந்த சீடிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த அக்கௌண்ட் உங்களுக்கு சீடிங் பிடிக்கலன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக சீடிங் பண்ணுற ஆப்ஷன் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை நான் உங்களுக்கு லிங்க் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஒரு சில பேங்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து சீடிங் பண்ணுறது. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போய் ஃபார்ம் எழுதி கொடுத்து எனக்கு ஆதார் சீடிங் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆதார் சீடிங் ஆகும். சீடிங் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகைக்கு எலிஜிபிள். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் போட்டோம், லாகின் ஆகலை. ரெண்டாவது டைம் போட்டு பார்க்குறோம். அதே ஓடிபி போட்டு நம்ம லாகின் பண்ணி பார்க்கலாம். ஓடிபி வரும், நமக்கு ஓடிபி வந்துருச்சு. லாகின் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஐடி லாகின் ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் உங்களுக்கு ஆகும். இந்த இடத்துல கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா பேங்க் சீடிங் ஒரு ஆப்ஷன் இந்த இடத்துல இருக்குது. நம்ம ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி பார்த்தோம்னாவே நமக்கு பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்குது. அந்த மாதிரி எப்போ ஆக்டிவ் ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு காட்டும். எனக்கு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு லிங்க் ஆயிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எனக்கு காலேஜில் ஒரு பர்பஸ்க்காக கேட்டாங்க, நான் அப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். ஸோ அதனால் எனக்கு டிஃபால்ட்டாக லிங்க் ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ஒரு வெப்சைட்லேயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி தெரியாதவங்க சிம்பிளாக உங்கள் ஆதார் லாகின் பண்ணி, ஒரு சில பேர் வந்து ஆதார் ஈஸியாக லாகின் பண்ணிடுவாங்களா, அதனால் உங்களுக்கு இந்த ஒரு ஷார்ட்கட் மெத்தட் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ எனக்கு ஆதார் வந்து சீடிங் ஆயிடுச்சு, எனக்கு எல்லாமே ஓகே, நான் எலிஜிபிளா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவி பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயசு பார்த்தீங்கன்னா நிரம்பி இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயனாளிகள் பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசு ஊழியர்கள் குடும்பங்கள் இந்த திட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து பயன்பெறாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ரெண்டு லட்சத்துக்கு கீழ் வருமானம் இருக்கிற குடும்பத்துக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி அஞ்சு ஏக்கருக்கு குறைவாக நன்சை நிலங்கள் மற்றும் பத்து ஏக்கருக்கு குறைவாக புன்சை நிலங்கள் வைத்திருக்கும் தகுதியுடையவர்கள். ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கரண்ட் பில் மூணாயிரத்தி அறநூறு யூனிட்டிற்கு குறைவாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இவங்க எலிஜிபிள், மற்றவங்கெல்லாம் எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கைப்பெண்கள், விதவைகள் கலைஞர் உரிமை திட்டத்தை பெற முடியும். ஒரு குடும்ப அட்டைக்கு ஒருவர் மட்டுமே தகுதியானவர். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகராட்சி ஊழியர்கள், ஓய்வூதியர்கள், மக்களால் தேர்வு செய்யப்படும் வார்டு உறுப்பினர் தவிர யாரும் இந்த திட்டத்தில் வந்து சேர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆண்டுக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேலே சரக்கு வரி, சேவை வரி செலுத்துறவங்களும் சேர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ஆப்ஷன், இதில் நான் முக்கியமான ஆப்ஷன் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து யாரெல்லாம் தகுதி இருக்குங்களோ கண்டிப்பாக இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்துருச்சு. அந்த ஜனவரியில் கூட ரீஓப்பன் பண்ணுவாங்க. பண்ணாங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்தந்த ரேஷன் கடைகளே திரும்பியும் ரீஅப்ளை ஃபார்ம் வரும், அங்கே அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து தகுதியான தலைவிகளோ குடும்ப தலைவிகளோ அவங்கெல்லாம் கரெக்டாக இந்த டைம் அப்ளிகேஷன் கொடுத்து நீங்களும் அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறு மாதத்துக்கு மேலே பணம் பர்ஃபெக்டாக கொடுத்துட்ருக்காங்க.
இது நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பணம் வந்து போட்டோன்னு எடுக்கணுமா அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாது. ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் தேவைக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பணம் வந்து நம்ம சேமிக்கக்கூடாதா, அக்கௌண்ட்டில் வந்து வச்சுட்டோம்னா திருப்பி அவங்களே ரிவர்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பயம்லாம் இல்லை. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓ அதனால் நீங்கள் இந்த முக்கியமான தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கண்டிப்பாக வந்து இதை யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் அடிக்கடி வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு சந்தேகம் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல் நம்ம அடிக்கடி போட்டுகிட்டே இருப்போம். உங்களோட சப்போர்ட் என்றென்றும் நமக்கு தேவை. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.